இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எப்போல்லாம் வீடியோ பண்ணுறோமோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிக்க நன்றி.
நான் Saravanan, video to learn Tamil channel, தமிழில் multimedia channel, ஒரு டீப்பான ஒரு ஃபுல் எலாபரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷாப்லேருந்து நம்ம எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே பார்க்க போகிறோம், அடோபில் எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டில் உள்ள ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், இன்றைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். சீரீஸ் 1, சீரீஸ் 2, சீரீஸ் 3 அப்படின்னு சொல்லி வரிசையாக பண்ணியிருக்கோம் ஃபோட்டோஷாப்பில். அப்புறம் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தேன். எப்படின்னா, நான் வந்து after effects கற்றுக்கணும், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, நான் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்து எப்படி பண்ணுறது, கிராஃபிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓவராலாக ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போவே பார்க்க போகிறோம். Okay right. So இதுதான் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸோட பேனல். ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா டூல் பார்ஸ் தான். டூல் பார்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஒவ்வொரு டூலும் ஏகப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு டூல்ஸு. மெனுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் மெனு நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாமே விஷயந்தான். பட் ஆஃப்டர் எஃபெக்டில் என்ன செஞ்சால் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த சும்மா புதுசாக நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சோன்னே, ஒருவேளை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கும், பட் என்ன பண்ணணும்னே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இது. காம்போசிஷன் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காம்ப் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்கிறது காம்போசிஷனுங்கிறத. ஸோ காம்ப் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் என்னென்னு சொல்கிறேன். 720 பிக்சல் 1080 பிக்சல் அப்படிங்கிற மாதிரி வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, அதோட நீளம் அளவு இருக்கு இல்லையா, அதை டெப்த் பண்ணுறதுக்கு பேர் தான் காம்போசிஷன். ஸோ ஒவ்வொரு காம்போசிஷனும் நம்மளே கிரியேட் பண்ணி அதை வச்சு பண்ணுறது தான். இது வந்து இந்த சாஃப்ட்வேரில் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ படம் எடுக்காமலேயே, கேமரா எதுவும் இல்லாமலேயே நீங்கள் வீடியோ செய்ய முடியும். அதுதான் இந்த காம்ப் அப்படின்னு சொல்கிறதுல ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் ஒரு விஷயம். தென் ரெண்டாவது After Effects. So video After Effects, வீடியோக்கு அப்புறமா எஃபெக்டெல்லாம் ஆட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அதுக்கும் இதுதான் யூஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம், விஷுவல் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ விஷுவல் எஃபெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் ஒரு மெயினான ஒரு சாஃப்ட்வேராக இருந்துகிட்டு இருக்கு, இன்னும் இருக்கும். தென் காம்ப் இதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து இன்னும் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே போகலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மெயின்டைன் பண்ணிடுறேன். நீங்கள் எந்த ஒரு விண்டோவை கிளிக் பண்ணிங்கனாலும் அந்த விண்டோ வந்து செலக்ட் ஆகும்போது அதோட எல்லோ கலர் வந்து இருக்கும்.
பார்டரில் வந்து எல்லோ கலர் வந்துடும். ஓகே, ஸோ அந்த இது நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா லானா பட்டன் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக லேன் பட்டன் உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நம்பர் 1க்கு பக்கத்துலேயே உள்ள பட்டன் ஒரு மாதிரி வளைவாக ஒரு 2 அம்புக்குறி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த விண்டோ மட்டும் உங்களோட ஸ்க்ரீனில் ஃபுல் சைஸில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த எஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பேனல் நான் ஃபுல்லாக பார்க்கணுன்னா இந்த மாதிரி நான் பார்க்கலாம். ரைட், தென் இப்போ நான் கொடுத்துருக்க இந்த எஃபெக்ட்ஸ் பேனலில் பார்த்தீங்கன்னா இந்த பிசிசிங்கிறது நான் யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது ஸ்டுடியோவுக்கு நான் யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு பெய்டு பிளக்கின், பே பண்ணி வாங்குகிற பிளகின் இது. இந்த பிளகின் வந்து உங்கள் இதில் இருக்காது, ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பட் வந்து மற்றபடி இதே பிளகின்ஸ் வந்து கிட்டத்தட்ட நிறைய யூஸ் ஆகும். வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக தான் பிளகின்ஸ் வந்து பண்ணுறது. பட் இந்த மாதிரி பிளகின்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களோட கிராஃபிக்ஸ் கார்டு ரேம் சப்போர்ட் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா ரேம் வந்து பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மினிமம் வந்து 4 GB RAM இல்லை 8 GB RAM work பண்ணும்போது பண்ணலாம். ஸோ இதில் தான் காம்போசிஷன் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ ஒன்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு மேலே மெனுவில் காம்ப் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி அதில் நியூ காம்புன்னு இருக்கும், அதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கு இல்லையா இந்த இடம் ப்ராஜெக்ட் விண்டோ. ஸோ இந்த ப்ராஜெக்ட் விண்டோவில் ரைட் கிளிக் பண்ணி அதில் நியூ காம்போசிஷன் பண்ணலாம். இந்த ரெண்டு விதமாக பண்ணலாம். இது ஓகே. ஸோ நான் இங்கே நியூ காம்போசிஷன் க்ரியேட் பண்ணுறேன். இந்த காம்போசிஷன் பாக்ஸில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, கிட்டத்தட்ட இந்த விஷயந்தான். வீடியோவோட சைஸு, ஹைட்டு இந்த ரெண்டும் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் HD video வந்து 25 pixel, 720 pixel, DVD Pro pixels இதெல்லாம் வந்து இருக்கும். 2K, 4K, Cineon, cinema full half, 2K video, 4K video பண்ணலாம். ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் <clears throat> கொடுக்குறது DSC wide screen 23.976 இருக்கு இல்லையா, அதை நான் கொடுத்துக்கிறேன். இந்த 23.976 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வீடியோ நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து 24 frames per seconds நம்ம சொல்கிறோம். 24 வந்து எக்ஸாக்டாக இருக்காது, 23.976 ஃப்ரேம்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த ஃப்ரேம்ஸில் நம்ம வீடியோ பண்ணுறதுக்கு வந்து இது சாதனமாக இருக்கும். ஸோ 60 பிக்சல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ 60னா எதுக்குன்னா ஸ்லோ மோஷன் வீடியோ பண்ணலாம், அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து செய்யலாம். ஸோ இப்போ நான் இந்த NTSC கொடுத்துட்றேன். ஓகே, நம்ம பேசுகிறதுல ஒரு சின்ன விஷயம் பார்த்துக்கிறேன். ஏன்னா ஓகே, மைக் வந்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறேன். ரைட், இப்போ 23.x1 கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஃப்ரேம் ரேட் இருக்கு இல்லையா, இந்த ரேட்ஸில் வந்து நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே டியூரேஷன் அப்படிங்கிறதுல வந்து லாஸ்ட்டாக உள்ளது வந்து மைக்ரோ செகண்ட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் உள்ளது செகண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் உள்ளது வந்து எத்தனை மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி வரும், நிமிஷம், மணி அப்படிங்கிற மாதிரி. ஸோ மணி நேரம், நிமிஷம், செகண்ட்ஸு, மைக்ரோ செகண்ட்ஸ். ஓகே, இதை கொடுத்துட்டு நான் இங்கே பேக்ரவுண்டில் வந்து எனக்கு வந்து பிளாக் கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஓகே கொடுத்தோன்னே எனக்கு அந்த சைஸில் இங்கே ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு டார்கெட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்ம என்ன விஷயம்லாம் இங்கே அடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுல வந்து பார்ப்போம். லேயர்ஸ் தான். ஸோ லேயர்ஸ், ஒவ்வொரு லேயர் நம்ம எப்படிலாம் க்ரியேட் பண்ண போகிறோங்கிறத பார்த்துருவோம். இங்கே ரைட் கிளிக் பண்ணுங்கள், அதில் நியூ வரும். ஒருவேளை இந்த காம்போசிஷன் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் காம்போசிஷன் செட்டிங்ஸில் ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா காம்போசிஷன்லேயே காம்போசிஷன் செட்டிங்ஸ் இருக்கும், திருப்பி ஓப்பன் பண்ணி நீங்கள் இதை மாற்றிக்கலாம். ஓகே, தென் அதே மாதிரி நியூ கொடுத்து இந்த சைடு ரைட் சைடில் இருக்கு இல்லையா, viewer, text, solid, light, camera, null object, shape layer, adjustment layer, Photoshop file. So எதுக்கான நம்ம வந்து ஃபோட்டோஷாப் வந்து ஃபைல் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, எல்லா சாஃப்ட்வேர்ஸ்லேயுமே ஃபோட்டோஷாப் ஃபைல் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஸோ PSD ஃபைலை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் எந்த அடோப்பில் வேணாலும் நீங்கள் அப்படியே டைரெக்டாக லோட் பண்ண முடியும். தென் இந்த சாலிட் அப்படின்னு இருக்கு இல்லையா, சாலிட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கலர் லேயர், ஒரு பேக்ரவுண்ட் பிளேட் வைக்கிற மாதிரி தான். ஸோ டெக்ஸ்ட்டுங்கிறது நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சொல்ல வேண்டியதில்லை. லைட்டு, அந்த இடத்துல லைட் வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே க்ரியேட் பண்ணுறது. ஸோ ஒவ்வொன்றா பார்ப்போம். கேமரா எப்படி க்ரியேட் பண்ணுறது, நல்ல ஆப்ஜெக்ட்னா என்ன, அந்த ஆப்ஜெக்ட் வந்து நல்லுனாலே ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். ஸோ நல்ல ஆப்ஜெக்ட்டுங்கிறது எதுவுமே இருக்காது அந்த ஆப்ஜெக்ட், பட் அதை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஷேப் லேயர் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஷேப் ஏதோ ஒன்று வரையலாம், ஒரு வளையமோ ஒரு சதுரமோ ஒரு செவ்வகமோ ஏதாவது ஒரு ஷேப்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வரையலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் ஃபோட்டோஷாப்லேயே பண்ணுற மாதிரியே தான். அந்த கீழே உள்ள லேயர்ஸுக்கு கலர் கரெக்ஷன், அந்த ஒர்க்ஸு, அதை ஏதாவது கலர் மாற்றுறதோ இல்லை எந்த விதமான இதுவோ அந்த விஷயம் நீங்கள் எல்லாமே இதில் பண்ணலாம். Okay, right. So இப்போ நான் வந்து ஒரு சாலிட் லேயர் ஃபஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். இங்கே வந்து இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்கள். நான் இங்கே கலர் கிளிக் பண்ணுறேன், இங்கே எடுக்கிறேன். நான் என்ன கலர் செக் பண்ணாலும் அந்த கலரோட பேர் உங்களுக்கு மேலே நேமில் ஆட்டோமேட்டிக்காக வரும். நான் ப்ளூ கொடுத்தேன்னா ப்ளூ எடுக்கும், எல்லோ கொடுத்தா எல்லோ வரும், orange, green, red, cyan, blue, எந்த பேர் கொடுத்தீங்கனாலும் அந்த பேரில் கரெக்டாக எடுத்துக்கும். ஸோ நான் இப்போ பிளாக் கொடுத்துக்கிறேன். எனக்கு பின்னாடி இங்கே நான் ஒருவேளை நேம் மாற்றாமல் செலக்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நேம் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஓகே கொடுத்துட்டேன். பிளாக் சாலின்னு இருக்குது, என்ட்ரு கீ மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்போ மறுபடியும் பேர் மாற்றிக்கலாம். நான் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறதுக்கு பிஜி அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த காம்போசிஷனில் ஃபஸ்ட்டு லேயராக நம்ம வச்சுருக்கிறது பேக்ரவுண்ட் லேயர், அது வந்து பிளாக் கலர். ஓகே, இப்போ இந்த வெறும் பிளாக் மட்டும் இல்லாமல் எனக்கு வேறு ஏதாவது ஒரு கலர்ஸில் செட் ஆகணும் போகணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து 2-3 விஷயம் இருக்குது. ஃபில்லுன்னு கொடுக்கலாம். ஓகே, இப்போ நான் அதை டாக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃபில்ஸ் பண்ணிக்கிறேன், பெருசாக இருக்கட்டும். ஓகே, ஃபில் ஜென்ரேட்டில் ஃபில்னு இருக்கு இல்லையா, அந்த ஃபில். அப்படி இல்லை அப்படின்னா ரேம்ப். ஸோ ரேம்ப்ங்கிறது ஜென்ரேட்டில் இருக்கும். ஸோ இந்த முக்கால்வாசி விஷயங்கள் வந்து இந்த ஜென்ரேட்டில் தான் இருக்குது. அதனால் இங்கே கிளிக் பண்ணுங்கள். லேயரை செலக்ட் பண்ணாமல் இங்கே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது, எஃபெக்ட் வந்து எடுக்காது. அந்த லேயரை செலக்ட் பண்ணியிருக்கணும். தென் எஃபெக்டை கிளிக் பண்ணுங்கள். ஜெனரேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை ஜென்ரேட் ஆகிற விஷயம் எல்லாமே 4 colour gradient, advance lightning, spectrum, இதெல்லாமே ஜென்ரேட்டர்ஸ். ஸோ இந்த ஜென்ரேட்டர்ஸில் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ரெண்டு விஷயம் பார்ப்போம். ஃபில் அப்படின்னு நான் கொடுத்தேன்னா நான் என்ன கலர் கொடுக்குறேனோ அதே கலருக்கு வந்து இங்கே நம்ம மாற்றிக்கலாம். இதை வந்து நான் வெளியவே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ இந்த ஃபில் இருக்கு இல்லையா, இதில் வந்து எத்தனை செகண்ட்ஸ் இருக்குது? ஸோ நான் இதை வந்து ஒரு 5 செகண்ட்ஸுக்கு நான் இதை வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல வச்சுட்டு என் கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். என் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எங்கே வேணுமோ அங்கே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ 5 இடத்து 5 லிங்க் மட்டும். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு ஓப்பன் கலர் வந்து இந்த க்ரீன் கலர். ரெண்டாவது செகண்ட்ஸில் இந்த ஸ்டாப் வாட்ச் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீ ஃப்ரேம் வருதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ நான் இப்போ இந்த ப்ளூ ஓரளவுக்கு லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ளூ ஆர் வயலட் அந்த மாதிரி ஒரு கலர். ஸோ then again ஒரு நல்ல ஒரு பிரைட் எல்லோ கலர். தேர்டு செகண்டில் ஒவ்வொரு செகண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ மீடியம் ப்ளூ, ஃபோர்த்து ஒரு லைட் ஆரஞ்ச், திருப்ப மறுபடியும் வந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு lavender colour, yeah absolutely. So ஒரு லாவெண்டர் கலர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கீ ஃப்ரேம் இங்கே ஆனில் இருக்கு இல்லையா, இப்போ எந்தெந்த கீ ஃப்ரேம்ஸ் எந்தெந்த செகண்ட்ஸில் கொடுத்தோம்னு நம்ம பார்க்குறதுக்கு யூ அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரைட், இப்போ இந்த கீ ஃப்ரேம் இங்கே வந்துடும். என்னென்ன கலர்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே எடுத்துரும். ஸோ நான் ப்ளே பண்ணும் போது என்ன ஆகும்னா, நான் குவார்ட்டரில் கொடுத்துக்கிறேன். ப்ளே பண்ணும்போது இந்த கலர் மாறும். ஸோ இந்த மாதிரி கலர் மாற்றி பண்ணுற விஷயம் வந்து இதுதான். இந்த செகண்ட்ஸில் 1 1 செகண்ட்ஸில் இந்த மாதிரி கலர் மாறுறதுக்கு. ஸோ எனக்கு இந்த ஒரு டியூரேஷன் இது வந்து எனக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த கீ ஃப்ரேமை நீங்கள் நகர்த்திடலாம். ரைட், ஸோ இந்த மாதிரி அடுத்து ரொம்ப கேப் விடாமல் நான் ஓரளவுக்கு ஜங்ஷன் பண்ண மாதிரி, அதாவது சேம் கீ ஃப்ரேம் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகே, இதோட 2 செகண்ட்ஸோட இங்கே ஸ்டாப் ஆகிடுது. ஸோ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இந்த மார்க்கரை கொண்டு வந்து வச்சுட்டு என் கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதோட எண்ட் ஆகிக்கும் ஒர்க் ஏரியா. ஓகே, இங்கே இருக்கு இல்லையா ப்ரிவ்யூ பட்டனில். ஸோ அந்த ப்ரிவ்யூ பட்டன் இல்லை அப்படின்னா விண்டோவில் ப்ரிவ்யூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, Ctrl 3 வந்து ஷார்ட்கட்டு. இப்போ இந்த பிளே இருக்கு இல்லையா, ரேம் ப்ரிவ்யூன்னு பேர். ஸோ அந்த ரேம் ப்ரிவ்யூ நான் கொடுத்தேன் அப்படின்னா, ஸோ எனக்கு இந்த கலர் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க சில வீடியோஸில், ஃபாரினர்ஸ் வீடியோ பண்ணுற எல்லாமே அவங்க எல்லாமே இதில் நம்ம எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரேம்ப்ஸ் கலர் மாற்றுறது வந்து இப்படி தான், ஸ்லைடு வந்து போடுறது கிடையாது. ஸோ ஈஸியாக கலர் மாற்றுற விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விஷயம் தான். ஸோ ரேம்ப் அப்படிங்கிறதுல வந்து சாரி ஃபில் அப்படின்லையும் பண்ணலாம், ரேம்ப்லேயும் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ரேம்ப் இருக்கு இல்லையா, ஸோ நான் இந்த ரேம்ப் அப்படின்னு டைப் பண்ணுறேன், இதை கொண்டு வந்து இங்கே வச்சிடறேன். இந்த ரேம்புங்கிறது என்னென்னா கிட்டத்தட்ட கிரேடியன்ட் மாதிரி தான், ஒரு கலர் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இந்த கலர் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பிரைட் ஒயிட்லேருந்து லைட் ஆஷ் கலர் வரைக்கும். ஓகே, ஒரு மாதிரி ஆஷ் டல்லாக இருக்கு இல்லையா. இப்போ இதில் 2 பட்டன்ஸ் இருக்கும். அதாவது இங்கே ஸ்டார்டிங் ரேம்ப்புன்னு இருக்கு இல்லையா, கலர் ரேம்ப்ஸு, அந்த இதுதான். ஸோ இதோட ஸ்டார்டிங் கலர் வந்து நான் இங்கே உள்ளே கொண்டு வந்துடுறேன். Linear ramp, radial ramp. Radial வச்சோம்னா இந்த மாதிரி உள்ளேருந்து வளையத்துலேருந்து ஆரம்பிக்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரியும், அது கிட்டத்தட்ட ஒரு பலூன் மாதிரி இருக்கும். சாரி, உள்ளே ஒரு பால் மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இதோட கலரை வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் பண்ண போகும்போது அது எனக்கு நல்லாவே அது ஒரு 3Dயாக தெரியும். தென் இங்கே இருக்கு இல்லையா இந்த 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 வளையம், இதை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3D ramping இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதாவது அந்த வளையத்தை வந்து நான் பாக்ஸ் பண்ணி பெருசு பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ எனக்கு நல்ல ஒரு தீம் கலர் கிடைக்கும். தென் அதே மாதிரி பிரைட் கலர்ஸு லைட் கலர்ஸில் ஏதாவது பண்ணாலும் அதே மாதிரி கலர்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பிரைட் கலர்ஸ் பண்ணியிருக்கேன். எங்கே செலக்ட் பண்ணமோ அதே இதில் லைட் கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி பண்ணணும்னா ஒரு நல்ல நைஸ் எல்லோ கலர். ஓகே, அதே ஸ்ட்ராங்கில் லெமன் கலர். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ இந்த ஸ்ட்ராங் எஃபெக்ட் இருக்கக்கூடாது, பண்ணால் தெரியாது. ஸோ லைட் கலர்ஸ், ஒரு டார்க் ரைட், ஒரு டிம்மாகவும் இருக்காது, கொஞ்சம் பிரைட்டாகவும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ரேம்பிங் கிடைக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் டெக்ஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணிடுவோம். ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த லேயரில் டெக்ஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த டெக்ஸ்ட்டில் நான் என்ன பண்ணுறேன், நம்ம சேனல் பேரே போட்டுக்கிறேன், video2learn.
கண்ட்ரோல் ஏ கொடுத்தேன், பிளாக் இழுத்து வச்சுக்கலாம். இதுக்கு எனக்கு கரெக்டாக சென்டரில் தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அஃபாஸ்டஃபி மார்க் இருக்கு இல்லையா, அதாவது உங்கள் என்டர் பட்டன் பக்கத்தில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இங்கே டைட்டில் சேஃப்னு சொல்லிட்டு ஒன்று காமிக்கும். அப்படி உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் கீ தெரியல அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியதை கிளிக் பண்ணி டைட்டில் சேஃப்ங்கிறத கொடுத்தாங்க போதும். ஸோ இதுதான் டைட்டில் சேஃப். இதுக்குள்ளே வந்து இதுதான் சென்டர். ஓகே, கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பாக்ஸை எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த பாக்ஸ் எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஹாஃப் வே கொடுக்குறேன். ஓரளவுக்கு எனக்கு நீட்டாக தெரியுது. ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் பேனல்ஸ் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எந்த ஒரு பேனல்ஸையும் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது இதை எடுத்து இங்கே சைடில் நீங்கள் உங்களுக்கு இந்த பக்கம் வேணும் அப்படின்னாலும் அதே இடத்துல வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து டெக்ஸ்ட்டு அப்படின்னு நான் கொடுத்தா எனக்கு டெக்ஸ்ட்டில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இங்கே எடுத்துரும். அப்படி சர்ச் பண்ணுறதுல டெக்ஸ்ட்டுன்னு கொடுக்காம அனிமேஷன் ப்ரீசெட்னு இருக்கு இல்லையா, அதில் யூசர் ப்ரீசெட்னு ஒன்று இருக்கும். ஓகே, ப்ரீசெட்ஸ் அந்த இதில் லாஸ்ட்டில் கீழே வந்தீங்கன்னா டெக்ஸ்ட்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. அனிமேஷன் ப்ரீசெட்டில் அடோப் after effects நீங்கள் என்ன வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ, இப்போ என்னோடது CS 5.5, so அந்த வெர்ஷன் கொடுத்துருக்கேன். டெக்ஸ்ட்டு அதில் 3D இதெல்லாம் இருக்கு இல்லையா, 3Dயில் இத்தனை விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் என்ன பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நிறையா போயிடும். ஸோ நான் ஒன்று மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். இந்த டெக்ஸ்ட் மேலே இந்த எஃபெக்டை கொண்டு வந்து அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். ஓகே, ஒன்ஸ் ட்ராப் பண்ணோன்னே என்ன ஆகும், ஸோ நான் ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் யூ அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கீ அந்த எங்கே கீ ஃப்ரேம் இருக்குன்னு தெரியும். ஸோ அங்கேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரிய வரும். ஸோ இப்போ ரேம் ப்ரிவியூ இல்லாமல் பண்ணிடலாம். நான் B அப்படிங்கிற கீ கொடுத்துட்டேன். இங்கே எண்டிங்கில் இருக்க கீயை கொடுத்துட்டேன். ரேம் ப்ரிவியூ கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு ஒரு செகண்டில் உங்களுக்கு அதுவே உள்ளே ரெண்டர் ஆகிக்கும் ஃபஸ்ட்டு. தென் நம்ம வந்து ப்ரிவியூ ஷோ பார்க்கும்போது நீட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டர்ஸாக வருது இல்லையா. ஸோ 3, 4, 4.5 இது 1.5 செகண்ட் தான் இருக்குது. பட் கொஞ்சம் உங்களுக்கு லேட்டாக தான் ரெண்டர் ஆகும். after effects இல் எப்பயுமே அந்த ஒரு விஷயம் உண்டு. ஃபஸ்ட் டைம் ப்ரிவ்யூ ரெண்டர் பார்க்கும்போது இந்த க்ரீன் கலரில் வந்துக்கிட்டே இருக்குல்ல, இதை வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடாதீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும்.
ஸோ இது வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஃபாஸ்ட். ஓகே, இப்படி தான் உங்கள் லெட்டர்ஸ் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அந்த அனிமேஷன்ஸ். எந்த வித அனிமேஷனும் பண்ணவே இல்லை, நான் இன்பில்ட்டாக இருக்கிறத தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நிறையா அனிமேஷன்ஸ் வந்து நிறையா விஷயம் வந்து உள்ளே இருக்குது. ஏகப்பட்ட விஷயம் நீங்களே பார்க்கலாம். Animate in, animate out, blur, mechanical, sounds, lights, opts, எக்கச்சக்கமான விஷயம் இருக்கும். டெக்ஸ்ட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட நிறையா விஷயம் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றையும் செக் பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஓகே, இது எல்லாத்தையும் பண்ணிடுறேன். நான் இதை வந்து எப்படி எடுத்து பண்ணணும், இதை எடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னா, தென் இது டெக்ஸ்ட்டும் ஒரு பேக்ரவுண்டும் பார்த்துட்டோம். இப்போ நான் டெக்ஸ்ட்டுக்கு அப்புறமா ஒரு சின்ன லெவல், ஏதோ ஒரு குட்டியாக ஒரு லெவல் மட்டும் நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ண மாதிரி சொல்லியிருந்தது தான் சாலிட் அப்படின்னு சொன்னால், இதில் வந்துட்டு நான் வந்து இப்போ என்ன ஒர்க் பண்ணலாம், சம்திங் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிறேன், GGG அப்படின்னு வச்சுருக்கேன். தென் இங்கே உள்ள டெக்ஸ்டிங் இதில் உங்களுக்கு ப்ரீகாஸ் ஏற்கனவே உள்ள விஷயம் ஜெனரேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஜென்ரேட்டில் உள்ள வந்தீங்கன்னா ஓகே, ஓ my God, காணோம். Noise and grain, yeah right, fractal noise, noise and கிரெயினில் போய் பாருங்கள். கிரெயின் ஆட் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு DSLR video எடுத்தாலும் சரி, மொபைலில் வீடியோ எடுத்தாலும் சரி, அதில் வந்து கிரெயின்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா நாய்ஸ் அண்ட் கிரெயினில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆட் நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் அப்படின்ட்டு இருக்கும், ஃப்ராக்டல் நாய்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இந்த ஃப்ராக்டல் நாய்ஸுங்கிறத நான் எடுத்துக்கொண்டு வந்து அந்த ஜிஜி மேலே வச்சிட்றேன். ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே இந்த பிளகின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இதை வந்து என்ன ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நான் இந்த சாஃப்ட் லீனியர் பேசிக்கில் இருந்துட்டு டைனமிக் கொடுத்துட்றேன், இன்வெர்ட் பண்ணிடுறேன். எனக்கு இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்துட்டு ஒரு மாதிரி கன்ஷன் ஆகிடும். ஸோ எவல்யூஷன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மறுபடியும் சொல்லிடலாம். எவல்யூஷன் வந்து எங்கே டைமிங்கில் கிளிக் பண்ணுறீங்களோ அதிலிருந்து ரெவல்யூஷன் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நகரும். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் டைமை கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இந்த ஸ்டாப் வாட்ச் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே ஒரு ரெட் கலர் காமிக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே டைம் லைன் வருது இல்லையா, அந்த இடத்துல டைம் TIME time multiply, அதாவது ஷிஃப்ட்டையும் 8 பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஸ்ட்ரிக் விழுகும், மல்டிப்ளை பட்டன் ப்ளஸ் 150 நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ அந்த 150 அப்படின்னு ஃப்ரேம் கொடுத்தாச்சு. ஸோ ஒன்ஸ் 115 கொடுத்தோன்னே இந்த டைமிங் வந்து அனிமேஷன் ஆகிட்டு இருக்கும் இப்போ. ஸோ இந்த டைமிங் அனிமேஷன் எப்படி வந்து செக் பண்ணுறது ஓகே, AA press பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த இது வந்து க்ளோஸ் ஆகிக்கும் லேயர். ஸோ இந்த மாதிரி நான் லேயர்ஸ் ஓப்பன் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் AA ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஏவை. ஓகே, ஸோ இப்போ ஒரு சின்ன மூமெண்ட் தான் பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகிட்டு இருக்கு இல்லையா? எனக்கு இப்போ இந்த டெக்ஸ்ட் வந்து லேயர் தெரியாது. ஸோ இப்போ இந்த லேயரும் எனக்கு தெரியணும் அப்படின்னா இந்த லேயர் வந்து கீழே இழுத்து கொண்டு வந்துடுறேன். ஒன்ஸ் இழுத்து கொண்டு வந்து என்ன ஆகும், அதுக்கப்புறம் வந்து உங்கள் டெக்ஸ்ட்டு மேலே வந்துட்டு இருக்க அனிமேஷன்லாம் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்ட் லேயர் பண்ணோம் இல்லையா? ஸோ எனக்கு அந்த லேயரும் தெரியணும் அப்படின்னா இங்கே நம்ம ஃபோட்டோஷாப்பில் எப்படி பண்ணுறோமோ நார்மல் மோடு, பிளெண்டிங் மோட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பிளெண்டிங் மோட்ஸ் இதில் ஏதாவது ஒரு பிளெண்டிங் மோட் நீங்கள் கொடுக்கணும். ஆடு கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஸ்க்ரீன் கொடுக்கலாம், மல்டிப்ளை கொடுக்கலாம். அதை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். ஸோ இப்போ மல்டிப்ளை நான் கொடுத்தேன்னா அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலரோட சேர்ந்து அதுவும் ஃபிக்ஸ் ஆகிடும். Okay, right. அந்த ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தெரியும். பட் ஆடு கொடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் பிரைட்டாகவே இருக்கும். பட் ஸ்க்ரீன் கொடுத்தேன் அப்படின்னா அது ஸ்க்ரீனோட சேர்ந்து அந்த எஃபெக்ட் விழுந்துடும். பட் அதோட எஃபெக்ட் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ மல்டிப்ளை எனக்கு வந்து கரெக்டாக சூஸாக இருக்குது. ஸோ நான் மல்டிப்ளை கொடுத்துட்றேன். ஒன்ஸ் நான் மல்டிப்ளை கொடுத்ததுக்கு அப்புறமா இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நான் ரேம்பை கிளிக் பண்ணி எனக்கு அதில் ஏதாவது கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதே கலர் வந்து இங்கே எஃபெக்டில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். ஸோ நான் அந்த மாதிரி ஒரு கான்ட்ராவர்சியாக இருக்கக்கூடிய கலர்ஸ் இல்லை எனக்கு அதே கலர்ஸில் வந்துட்டு ஹேர்னஸ் அப்படின்னா ஒரு சூப்பராக எஃபெக்ட் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம். அதாவது இதே 4 செகண்டில் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ என் அப்படின்னா இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு ரேம்ப் ரிவ்யூ ஓடும். ஸோ இப்போ இதே மாதிரி தான் எல்லாமே ஒரு தீ எறிகிற மாதிரி வைக்கிற அனிமேஷனில் இருந்து பேக்ரவுண்டில் எல்லாம் கொண்டு வர்றது, இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாமே இதில் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டர் பண்ணுறதையும் எப்படிங்கிறத பார்த்துருவோம். ரெண்டர் எதில் கொடுக்கணும், ரெண்டர் ஆப்ஷன்ஸ் வந்து என்னெல்லாம் இருக்குங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக இப்போ நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு. ஸோ இந்த 2 செகண்ட்ஸில் அனிமேஷன்ஸ் வந்து எவ்வளோ லேட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் after effects சாஃப்ட்வேர் வந்து எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு. கஷ்டமான விஷயந்தான், பட் வந்து ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கற்றுக்கலாம். நல்ல நல்ல விஷயங்களை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து புரியும். வீடியோவை பாதியிலே உங்களுக்கு வந்து போர் அடிச்சுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். பட் after effects வீடியோ வந்து 15 மினிட்ஸில் என்னால் முடிக்க முடியாது. ஒவ்வொரு வீடியோஸும் 30 மினிட்ஸ் வரும். இப்போவே 24 மினிட்ஸ் ஆயிருக்கு. டைமர் ஓடி வச்சு தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ என்னென்னு கேட்டால் விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இதில் புரிய வரும். ஸோ டைம் எடுத்து கற்றுக்கோங்க, ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸோ video2learn start ஆயிடுச்சு. VIDEO, come on come on.
இது எவ்வளோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி டைமிங்கில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா, புது சிஸ்டம் ரெடி ஆகிற வரைக்கும் தான். ஆக்சுவலாக அதோட ப்ராசஸர் வந்து எனக்கு சரியான ப்ராசஸர் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ப்ராசஸருக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். புது ப்ராசஸர் ஜியான் ப்ராசஸர்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ 20 MB cache வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ அதுக்காண்டி தான் வெயிட்டிங். ஸோ அந்த ப்ராசஸர் மாட்டி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா we are the successful persons in the world அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஒரு பெரிய பீஸ்ட் மான்ஸ்டர் ப்ராசஸர். அது செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஏதாவது கம்ப்யூட்டர்ஸ் ஏதாவது நீங்கள் அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜியான் ப்ராசஸர் அமேசானில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அனிமேஷன், ஒரு சிம்பிளான அனிமேஷன்ஸ் இது. ஸோ இப்போ இந்த அனிமேஷனை வந்து நான் எப்படி வீடியோவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 3 லேயர் இருக்கு இல்லையா, இந்த 3 லேயர் நான் சேர்த்து செலக்ட் பண்ணிடுறேன். லேயர் அப்படிங்கிறதுல கீழே கடைசியாக ப்ரீ கம்போஸ்ன்னு இருக்கும் லேயர் மெனுவில். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் சி தான் ஷார்ட்கட்டு. ஸோ இந்த ப்ரீ கம்போஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ நீங்கள் என்ன வேணாலும் நேம் வச்சுக்கலாம். பட் மூவ் ஆல் அட்ரிபியூட்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிடுறேன். என்ன ஆயிரும்னா இது வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரே ஃப்ரேமாக எனக்கு வந்துடும். இப்போ நான் மறுபடியும் இந்த ஃப்ரேமை செலக்ட் பண்ணிவிட்டு காம்போசிஷனில் ஆட் டு ரெண்டர் கியூ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த add to render queue open ஆகிடும். இதில் பெஸ்ட் செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா ஃபஸ்ட்டு, ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பெஸ்ட் செட்டிங்ஸை கிளிக் பண்ணுறேன். இங்கே ஒரு ஆப்ஷன் வரும், இதுதான் ரெண்டர் செட்டிங்ஸ். எனக்கு வந்து ரெண்டர் என்ன குவாலிட்டியில் வேணும், I want the best settings. So best resolution, நான் கொடுத்த ரெசல்யூஷனில் எனக்கு ஃபுல் ரெசல்யூஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக கொடுத்துடலாம். இந்த ஓப்பன் ஜிஎல் ரெண்டர்னு இருக்கு இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா உங்கள் சிஸ்டமில் கிராஃபிக்ஸ் கார்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து டிக் மார்க் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது, ஸோ நான் டெக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் ரெண்டர் பண்ண போகிறதில்ல, அதனால் எடுத்து விட்றேன். கிராஃபிக்ஸ் கார்டு இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ராக்ஸி யூஸ், இதெல்லாம் நீங்கள் எந்த விதமான சேஞ்சஸ் எதுவும் மாற்ற வேண்டியதில்லை. டைம் லைன் சாம்பிள்லாம் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. ஃப்ரேம் ரேட் மட்டும் எனக்கு 23.976 கொடுத்துருக்கேன். சப்போஸ் எனக்கு 30 ஃப்ரேம்ஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் 30 ஃப்ரேம்ஸ் எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த யூஸ் this frame rate இருக்கு இல்லையா, அதை கொடுத்துட்டு 25 அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிடுங்க. இந்த லாஸ்லெஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா ரெண்டாவதாக, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த லாஸ்லெஸ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீடியோ வந்து எந்த ஃபார்மெட்டில் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ ஃபார்மேட் வந்து குயிக் டைமில் கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து கொஞ்சம் மெமரி வந்து கரெக்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். So MOV, wave format, move format இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் ஃபைல் வந்து 5 GB 6 GB வந்துடும். ப்ளூரேலாம் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஸோ நான் அம்மா அதிகமாக பண்ண போகிறது என்ன பண்ண போகிறோம்னா குவிக் டைம் ஃபார்மேட்டில் தான் பண்ண போகிறோம். இல்லைனா H264 இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு சூப்பரான ஃபார்மேட். ஃபைல் சைஸ் கம்மியாகவும் வரும், தென் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கும் ஒரு நீட்டாக இருக்கும். ஸோ H264 அப்படிங்கிற ஃபார்மேட்டில் கொடுத்துட்றேன்.
தென் வீடியோட அவுட்புட் என்ன அவுட்புட்டு எனக்கு RGB மோடில் தான் வேணும். ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபாங்கிறது வந்து என்னென்னா நம்ம டிரான்ஸ்பரன்சி PNG சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த டிரான்ஸ்பரன்சி தான் ஆல்ஃபா மோடு. ஓகே, ஸோ இந்த டெப்த் மோட் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த டெப்த்துங்கிறது மில்லியன்ஸ் ஆஃப் கலர்ஸ் அதிலே இருக்கட்டும். நீங்கள் கொடுக்க வேண்டிய வீடியோஸை வந்து ரீசைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் ரீசைஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரீசைஸ் மீன்ஸ் திருப்பி ஹெச்டிக்கு நான் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். பட் ஃபைல் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். நீங்கள் அதுக்கப்புறம் கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆடியோ உள்ளே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆடியோ அவுட்புட் கொடுத்துக்கலாம். ஸோ ஆடியோ அவுட்புட் கொடுத்துட்டு இதை நீங்கள் ஓகே பண்ணிடலாம். ஓகே, அதில் ஒரு சின்ன விஷயம், மேலே கலர் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கலர் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரிசர்வ் RGBன்னு இருக்கு இல்லையா, அது கொடுத்தீங்கன்னா எந்தெந்த கலர்ஸ் எந்தெந்த கலரில் இருக்கோ அதே விஷயத்தில் வரும். பட் கலர் மேனேஜ்மெண்ட் வந்து ஆன்லேயோ ஆஃப்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே காமிக்கும். நான் இதை ஆன் பண்ணும்போது இது ஆன் ஆகிடும், இதில் ஆஃப் ஆகிடும். Right, okay. இங்கே அவுட்புட் டூ அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து எந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது சேவ் ஆகிடும். இப்போ ரெண்டர் பட்டனை தட்டினீங்கன்னா ரெண்டர் ஓடி உங்களுக்கு வீடியோ அந்த இடத்துல சேவ் ஆகிடும். ஓகே, இன்றைக்கி சில விஷயங்கள் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் பார்த்துருக்கோம். இதில் வந்து கீ ஃப்ரேம் பார்த்துருக்கோம், எதெல்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்து VFX வந்து எப்படிலாம் ஆட் பண்ணுறது, VFX file எப்படி ஆட் பண்ணுறது, ஒரு தீ எரியிற மாதிரி வைக்கிற இடத்த வந்து நாளைக்கு எப்படிங்கிறத நாளைக்கு நான் சொல்கிறேன். So bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம படிக்கிற மாதிரி நிறைய பேர் படித்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வீடியோ பண்ணுறது. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.